நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய செய்தி, ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் காலியாக உள்ள உதவி பேராசிரியர் பணியிடங்களை நிரப்ப ஏற்பாடு என்கிற ஒரு செய்தி வந்திருக்கிறது. ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக காலியாக உள்ள உதவி பேராசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று உயர்கல்வி கொள்கை விளக்க குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நண்பர்களே, உயர்கல்வித்துறையில் இருக்கக்கூடிய பணியிடங்களும் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக நிரப்பப்படும். தனியாக ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து உயர்கல்வித்துறை பிரியவில்லை என்கிற ஒரு செய்தி உறுதியாக இருக்கிறது. தமிழக சட்டசபையில் இன்று உயர்கல்விக் கொள்கை விளக்க குறிப்பில் கூறப்பட்டுள்ளதாவது, தமிழக சட்டசபையில் இன்று உயர்கல்வி கொள்கை விளக்க குறிப்பை அமைச்சர் பொன்முடி தாக்கல் செய்தார். அதில் இடம்பெற்றுள்ள முக்கிய அம்சங்கள் வருமாறு: கொரோனா போன்ற பெருந்தொற்று நோய்கள் குறித்த அர்ப்பணிப்புள்ள ஆராய்ச்சியை மேற்கொள்வதற்கு பல்நோக்கு அணுகுமுறையுடன் கூடிய அதிநவீன நோய் தொற்று எதிர்ப்பு ஆராய்ச்சி மையத்தை உருவாக்க சென்னை பல்கலைக்கழகம் உத்தேசித்துள்ளது. அரசு கல்லூரிகளில் காலியாக உள்ள பேராசிரியர் பணியிடங்களை ஆசிரியர் தேர்வாரியம் வாயிலாகவும், ஆசிரியர் அல்லா பணியாளர்களின் காலி பணியிடங்களை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் நிரப்ப அரசு நடவடிக்கை மேற்கொள்ளும். நண்பர்களே, ஆசிரியர் அல்லா பணியிடங்களை TNPSC மூலமாக மேற்கொள்ளும் என்கிற ஒரு செய்தி இடம்பெற்றுள்ளது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்கள் மூலமாக பொருளாதாரம் மற்றும் சமூகத்தில் பின்தங்கியுள்ள மாணவர்கள் உயர்கல்வியை பெறுவதற்கும் மாணவர்களது நலனை பாதுகாப்பதற்கும் அரசு அதிக முக்கியத்துவம் அளிக்கும் என்கிற ஒரு செய்தி இடம்பெற்றுள்ளது. நன்றி நண்பர்களே. நீங்கள் ஒரு லைக் போட்டு மற்றவர்களுக்கு பகிருங்க. இது நிச்சயம் யாருக்காவது பயனுள்ள தகவலாக இருக்கும். நன்றி.